பெட்டிக்காரனே, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம்?
இப்பவே பைத்தியக்கார மாதிரி முத்தி போய் அலையிறானே, வியாபாரம் சொன்னா சரியா வந்துருவாரா?
ஆமா, வந்துடலாம் வந்துடுவாருமா.
வந்துருவாரு. சொல்லிடுமா? இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இணைக்க பழம். செக்கச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இணைக்க பழம். எல்லோரும் வாங்கு பழம், இது இலக்கின பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
தனியா வருகிட்டு அந்த பழம் பாத்தியோ
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த பழங்களிலே இம்மா சைஸ பாத்தியா? கைக்கு அடக்கமா,
அடக்கமா
நீ புடிச்சு பார்க்க வாட்டமா
வாட்டமா
இருக்குது. அது இச்சை இச்சை இச்சைன்னுதான் இருக்குது. இழந்தை பழம் இழந்தை பழம், ஆ இழந்த பழம்ங்க.
உன்னோட வியாபாரம் இழந்த பழம், என்னோட வியாபாரம் என்ன தெரியுமா?
ஆமா. என்ன வியாபாரம்?
அம்மா வாழே போலாம்.
எங்க கூப்பிடுற?
உன்னை யாரு கூப்பிடுறது?
நீதானே கூப்பிட்டு.
உன்னைய கூட்டி வானா காலையில காசு கொடுக்க மாட்டாங்க.
அது தெரியுதுல உமக்கு.
என்னோட வியாபாரம் வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
ஆமா, எடுத்து விடட்டுமா?
சரி.
அம்மா வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், இது கண்ணங்கருத்த பழம், இது எல்லாரும் வாங்கு பழம்.
ஏ கண்ணு கருத்த பழம் எல்லாரும் வாங்கு பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
எத்தனையோ வருகிட்ட வாழ பழம் பாத்தியோ
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த பழங்கள் இல்ல இம்மா செய்ய பாத்தியா?
ஓட்டமா இம்மச்ச பாத்தியோ கைக்கு அடக்கமா
கைக்கு அடக்கம்மா, புடிச்சு பார்க்க வாட்டம்மா
வாட்டமா
இருக்குது. உன்னை இசை இசை இசைன்னு இருக்குது. உன்னோட வியாபாரம் இழந்த பழம், என்னோட வியாபாரம் வாழைப்பழம்.
இழந்த பழம்ங்க. ஆமா, வாழைப்பழம்.
அதனால ரெண்டு பேருமே பழ வியாபாரி.
பழ வியாபாரி.
ரெண்டு பேரும் தனித்தனியா செய்யறதை விட்டுட்டு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே வண்டியில போட்டு நான் தள்ளுறேன், நீ கத்து.
செய்யறதை விட்டுட்டு போட்டு எதை சொல்றீங்க?
என்ன தள்ளுறிய?
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியலையே.
ஒண்ணு நீ கத்தும் போது நான் தள்ளவா, இல்ல நான் தள்ளும் போது நீ கத்துறியா?
எதையா சொல்ற?
வண்டிய.
வண்டியவா?
ஆமா, நல்லா இருக்குமே.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுங்க. இப்ப நான் சொல்றேன் கேளு.
பாரா என்னன்னு.
நான் தள்ளுறேன், நீ கத்து.
அது நல்லா இருக்குமா?
ஏன்
எப்போதுமே ஆம்பளை தள்ளி பொம்பளை தான் கத்தணும், பொம்பளை தள்ளி ஆம்பளை கத்தவே கூடாது.
ஏயா ஆம்பளை தள்ளி பொம்பளை கத்துல, பொம்பளை தள்ளி ஆம்பளை கத்துல கொப்பேட்டு முதலா குறையுது.
அப்படி சொல்லுமா? ஏன்னா காலம் கலிகாலம் ஆகி போச்சு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உரலு செவனேன்னு இருந்துச்சு, குலவிதான் சுத்திக்கிட்டு வந்துச்சு.
சரி, சுத்துச்சுல.
இப்ப குலவி செவனேன்னு இருக்குது, உரலுதான் சுத்திக்கிட்டு வருது.
ஆமா, கிரைண்டர் வந்துருச்சுல.
கிரைண்டர் வந்துருச்சுல்ல.
அப்படி சொல்லுங்க.
அப்ப காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கோலத்தை போட்டு போய்கிட்டே இருக்கணும்.
மாத்திக்கிட்டே இருக்கணும்.
அதனால போட்டுடலாமா?
போடுங்க.
வாதானே ஆல மரம் ஆல மரம் ஐயா விழுந்து பாத்தீங்கன்னா தன்னை என்ன நானே தானே என்ன நானே.
வாகான வாகான அல்ல மரம் அல்ல மரம்.
எது? நன்றி நன்றி. இருக்கட்டும் இருக்கட்டும்.
புரியுற மாதிரி ஆடணும். புரியுற மாதிரி ஆடணும்.
செய்யணுமா இல்லையா?
டக்கு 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 ஜண்டி வந்த மாதிரி ஆடுறாங்க ஒரு சில பேர்.
ஆத்தாட்டி சில பேர் காக்காவில் போந்த மாதிரியே சொல்லுவாங்க.
வாசிக்க புரியாது, என்ன ஆடுறேன்னு தெரியாது. எல்லாம் இப்போ ஓடணும் ஆடுன்னு சொல்றேன்.
உண்மையிலுமே அதான் சில பேர்
வாசிக்க எப்படி இருக்க ஸ்டெப்பு போட்டு ஆடுன
ஸ்டெப்பு போட்டு ஆடும்போது
இப்படியே ஆடுறது, அதுக்கு ஸ்பீடு டான்சர்.
அண்ணே குமரேசனே, சில பப்புனுங்க எந்த தாளத்தில் ஆடுறாங்கன்னு தெரியல.
சொல்லுனே. தெரியாது, ஸ்டெப்பே புரியாது.
உண்மைதானே? சில பக்க மேலக்காரங்க என்ன ஸ்டெப்பு வைக்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன வாசிக்கிறதுன்னு தெரியாம இருக்காங்க.
தெரியாது.
இப்படி ஆடணும்ல.
உண்மைதானே? உண்மையிலுமே அப்போ இதை அதைத்தான் செய்யணும். ஏன்னா உசுரை கொடுத்து நம்ம தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ மக்கள் வந்து எந்த அளவுக்கு ரசனையாக ரசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்தாப்புல நம்ம தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். போடலாமா?
போடுங்க.
அடுத்த போடு எப்படி போடணும்? மஞ்ச மஞ்ச சேலக்காரி தங்க மாம்பழத்து கூடக்காரி,
மஞ்ச மஞ்ச சாலக்காரி தங்க மாம்பழத்து கூடக்காரி,
ஓ ரெண்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க,
ஓ ரெண்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க,
உங்க வீட்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க
மாம்பழத்தை பார்க்க பார்க்க
கும்பராஜாவுக்கு கோவணத்தை தூக்குதடி.
கும்பராசாவுக்கு கோவணம் தான் துக்குதடி.
ஒரு தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
எல்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்க, எல்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்க, எல்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்க.
அப்புறம் கடுப்பாய் போவேன். நான் பின்னாடி செய்யறாளா? இடத்துக்கு வந்து சொல்ல பொசிஷனா திரும்பணும்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்ப?
என்னம்மா ஆடிக்கிட்டு இருக்க நீ?
நீ எங்க தெரியுமா? நீ இப்ப நானா இருந்தா திரும்ப நீ மாத்தியானே?
அங்கிட்டு தான் திரும்பணே. இது சுத்தப்பட்டு வராதுங்க. 4 போடான்னா நறுக்குன்னு போடணும்.
நறுக்குன்னு
தனித்தனியா போடணும்.
தனித்தனியா போடுங்க.
ஆமா போடலாமா?
போடுங்க.
எத்தனை மணிக்கு ஒன்ன வர சொன்னடி நீ, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு ஒன்ன வர சொல்லிட்டு எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கிறேன்?
உன்ன போல பொம்பளைக்கு எசவு இருக்குதா? நீங்க சொன்ன உடனே வாரதுக்கு வெளியே இருக்குதா?
ஒரு தனனா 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 தன்னானே.
நானே
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அது கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும்.
நான் இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை தன்னா ஒத்துக்கணும்.
அம்மாவுக்கு அதுல கோளாறு.
ஏங்க எதுல கோளாறு?
நல்லா தானே இருந்துச்சு
இப்ப தாயா 4 பேரும் எனக்கு துணைக்கு வந்திருக்கீங்க.
ஆமா,
வரும்போது சூப்பரா வந்துச்சியா.
இல்லைன்னா செவனேன்னு எல்லாரும் வாசிப்பாங்க. இந்த 4 பேர் தான் எனக்கு துணைக்கு வந்திருக்காங்க.
நல்லா தான் ஆடுது பாடுது. அப்புறம் என்ன பார்த்தா அழகா இருக்குது.
சரி,
அப்படி கேளுப்பா.
அப்புறம் என்ன கோளாறு இந்த பொண்ணுக்கு?
இப்ப இந்த பிள்ளைக்கு கோளாறு இருக்குதுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா?
என்னங்க கோளாறு இருக்கு?
நீங்க பேசுனாக்கெல்லாம் பதில் பேசுனா, நீங்க ஆடுறதுக்கு பதில் ஆடுறனா, அப்புறம் கோளாறு அப்புறம் இந்த ஊர்ல உள்ள என்ன நினைப்பாங்க?
ஆமா சரி,
வந்து டான்ஸுக்கார பிள்ளைக்கு எதுல கோளாறு நினைக்க மாட்டாங்க.
உனக்கு கோளாறு இருக்குதுங்கிறியா இல்லைங்கிறியா?
இல்ல என்ன செய்ய போறீங்க?
அப்படி சொல்ல வேண்டியதானே. நீ ஏன் கடுப்பு உண்டாகுற?
கடுப்பு உண்டாகுது.
கடுப்பு உண்டாகுற.
ஆமா, சேர்த்து சொல்லக்கூடாது.
இப்படி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் அவங்க எல்லாம் வெறுப்பு உண்டாயிடுவாங்க.
வெறுப்பு உண்டாகுது.
வெறுப்பு உண்டாயிருவாக.
சரி விடுமா, நம்ம பேச்சு கசப்பு உண்டாகாம இருந்தா சரி.
சரிப்பா, கல் எடுத்துட்டு எரியாம இருந்தா சரி.
வேற ஒண்ணும் இல்லம்மா, உன்னை பார்த்ததுமே எனக்கு பூரிப்பு உண்டாயிருச்சு.
ஏண்டா உன் வாயில வசம்பையா வச்சு தேய்ச்சாங்க நிறையா.
வர்ற வார்த்தை அதே வருது.
அம்மாவுக்கு கோளாறு இல்லை.
அம்மாவுக்கு கோளாறு இல்லை, இந்த அம்மாவுக்கு, ஏ அம்மாவுக்கு கோளாறு இல்லை.
கட்டி உடஞ்சு போச்சுரா, கட்டி
ஆமா,
ரசா கும்பராசா.
உடஞ்சு போச்சுரா.
படாத இடத்துல அடிபட்டு போச்சு.
ஓங்கி ஓங்கி அடிக்கும் போது தெரியுது இல்ல.
அவர் என்ன பாடினாரு?
அம்மாவுக்கு அதில் கோளாறு.
பொண்ணுடைய பால்சாமி ஐயாவுக்குன்னு பண்ணாரு, அம்மாவுக்குன்னு பண்ணாரு. இதுல மட்டும் அப்படியே சாடு அடிப்பீங்களே. அம்மாவுக்கு கோளாறு பண்ணாருல்ல, மும்புட்டு வேற உட்காந்து நாடகம் பாக்குறீங்களே, அந்த பிள்ளை நல்லா தான் பேசுதா ஆடுது, என்னடா அந்த பிள்ளை கோளாறு ஒருத்தர் கேட்டீங்களா? இப்ப சொல்லுங்க, யாருக்கு கோளாறு?
அண்ணே 500 ரூபா காசு இல்லை, 5 கிலோ அரிசி இல்லை, 6 லட்சம் ஆப்பிள் சாத்து கூட எதுவும் கிடையாது.
சரி, அரிசி இல்லை.
கிடையாது.
சரி,
குடும்ப கட்டுப்பாடு சக்சஸ்.
முடிஞ்சு போச்சு,
டான்ஸ் மரம் பீஸு,
அதுக்குத்தான் சொல்றாங்க அளவுக்கு மீறி ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அவுட்டு.
ஆடுனா இந்த நிலைமை தான் ஆகும்.
டான்ஸ் மரம் பீஸ் ஒன்னாலும் பரவாயில்ல, நீ அது மாதிரியே குத்து.
நானும் குத்தணுமா? இப்ப சரியா பாடுறேன் பாருங்க. அந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு கோளாறு ஆயிடுச்சுன்னா பாடுங்க.
ஐயாவுக்கு அதில் கோளாறு, இந்த ஐயாவுக்கு, ஐயாவுக்கு அதில் கோளாறு, கோளாறு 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 கோளாறு.
நிப்பாட்டுங்க.
எங்க?
என்ன அந்த பிள்ளை குத்துன நீங்களும் வாசிக்கிறியா?
என்ன பிரச்சனை உனக்கு? ஒழுங்கா தானே ஆடுறேன், ஒழுங்கா தானே ஆடுறேன்.
நான் குத்துறேன், பாத்தியா இல்லையாம்மா?
அடி குத்தலம் சரியில்லையே.
நான் எப்படி சென்டரா வச்சு குத்துனேன் அது மாதிரி சென்டரா வச்சு குத்து, ஓரம் போக விடாத.
ஆஹா,
இப்ப அதுக்கு தானடி பீஸ் போச்சு.
அது மாதிரி பீஸ் போயிட போதுங்கிறியா?
சரி, மறுபடியும்
திரும்ப குத்துங்க.
மறுபடியும் ஒரு வாயில போய்
மறுபடியும் குத்தி காட்டணுமா?
ஆமா,
அப்ப ரைட்டு. அம்மா போடுங்க.
அந்த குத்த போறியா?
இந்த அம்மாவுக்கு அதெல்லாம் கோளாறு.
முன்னாடி இருந்து பார்க்க சொல்லியா?
குனிஞ்சு வருமா?
இப்ப பார்க்கல, எனக்கு தெரியலைன்னு நான் சொன்னா நீ சொன்னியா?
பக்கத்துல வருமா?
நீ கண்ணை ஒழுங்கா முழிச்சு பார்க்க. அந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு.
இந்த ஐயாவுக்கு அதெல்லாம் கோளாறு. ஆஹா, என்னப்பா டேப் போட்டு அளக்குற?
ஓய்,
டேப் போட்டு அளக்குற என்னது?
பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, ஆத்துல ஓட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லியிருக்காங்கல்ல இல்லையா?
ஓஹோ,
இப்ப எதை அளக்க வந்தீங்க?
எதை அளக்க வந்தனா? எத்தனை இஞ்சு முன்னாடி போகுது, எத்தனை இஞ்சு பின்னாடி வருது.
ஏன் கொரோனா காலத்துல கொத்தனார் வேலை பத்தியா?
கொரோனா காலத்துல மட்டும் இல்ல, ஆரம்பத்துல இருந்தே நம்மளுக்கு கொத்தனார் வேலை தான்.
அதனால எங்க வேணாலும் தூக்கிட்டு போறியா?
செய்யும் தொழிலே தெய்வம்.
அந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு.
இந்த ஐயாவுக்கு அதெல்லாம் கோளாறு. கோளாறு கோளாறு ஐயாவுக்கு
பரவாயில்லையே, நம்ம செய்யறது பூரா செய்யுதே, விடக்கூடாது.
என்ன செய்ய போறீங்க?
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூச்சு மாறி.
சூச்சு மாறி சூச்சு மாறி.
என்னப்பா?
தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு, தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு. ஏமா அசந்து போச்சா? உட்காந்துட்டு ஆடுமா, உட்காந்துட்டு ஆடு.
உட்காந்துட்டு ஆடணுமா?
ஆமாம்மா ஆமாம், நாங்கள் வாசிக்கிறோம்ல, இப்போ ஆடுறோம் இல்லையா?
ஆடணுமா? அப்போ உட்காரக்கூடாதா?
ஆஹா,
கொஞ்ச நேரம் கால் வலிக்கணும், உட்காந்துட்டேன்.
கால் வலிக்குதா?
தலகாணி எது வேணுமா தூங்குறதுக்கு?
ஏ ஏ ஏ தில்லா டாங்கு டாங்கு.
ஓடு தனனா தனனா தனனா.
ஏ தனன்னா தனன்னா நன்னா தன்னானே, ஏ தனன்னா தனன்னா நன்னா தன்னானே.
அங்கே இடி முழங்குது கருப்பசமே தங்க காலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசமே தங்க காலசமின்னுது. கொண்ட மல்ல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மல்ல ஓட்டு. கைதிட்டு கைது கைதிட்டு அப்படியா ஜோரா.
கை தட்டுங்கண்ணே. நம்ம ஊருக்காக கட்டக்கால்லாம் கட்டி ஆடுறாங்க. இத்தனை நாடகம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இந்த நாடகத்துல எந்த பப்புனாவது கட்டைக்கால் கட்டி இந்த மேடையில பார்த்துருக்கீங்க.
ஆஹா, கிடையாது கிடையாது.
நீங்க எல்லாரும் உட்காந்து பாக்குறீங்க. அவருக்காக ஒரு தடவை வந்துருக்கு பப்புனு கட்டைக்கால் கட்டி ஆடு, அவருக்காக ஒரு தடவை கை தட்டுங்கண்ணே.
ம்,
பார்த்துருக்கீங்களா நிறைய?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்காங்களா?
மழையில நனைஞ்ச கையை ஊரம் பார்த்து போச்சா வெடி மாதிரியா? அப்படித்தான் இருக்குது. அது பார்த்து பார்த்து கண்ணும் மூத்துருச்சு. உட்காந்து பனியில உட்காந்து உட்காந்து நீங்க சொன்ன மாதிரி பதத்துருச்சு. இருந்தாலும் எந்த மேடையிலையும் இந்த நாடக உலகத்திலேயே முதல் முறையாக கட்டக்கால் கட்டி ஆடிய பப்புனு யாருன்னா அது A.P.கும்பராஜா.
மைக் ஆஃப் பண்ணிக்க. மைக் கொஞ்சம் இறங்க கீழே.
ஒரே ஆளுதான். முளையூர்.
ம், நத்தம் பக்கம் முளையூர்.
நத்தம் அருகாமை எது கேட்குறேன்னு எனக்கு தெரியுது. நத்தம் அருகாமை இல்லை முளையூர். ரொம்ப வருஷமா வந்து கட்டைக்கால் கட்டி அவர் ஆடலை. ஏன்னா அந்த மாதிரி மேடையில் இந்த மாதிரி இருந்த பரவாயில்ல, டைல்ஸ் போடுற மேடையெல்லாம் நிறைய ஊரில் இருக்குது. அப்படியெல்லாம் ஆடுற இடத்துல கட்டைக்கால் வலிக்கி விட்டு விழுந்து நிறைய தையெல்லாம் போட்டு வச்சிருக்காரு.
ரொம்ப நாளாச்சு. ஆமா ஆமா, நான் பார்த்தேன்.
அனுபவ அடியெல்லாம் நிறையா இருக்குது. அதனால கட்டைக்கால் கட்டி ஆடுறதுல நம்ம ஊருக்காக இன்னைக்கு கட்டைக்கால் வந்து வண்டியில இருந்துச்சு யதார்த்தமா வந்ததுக்கப்புறம் நம்ம ஊருக்காக இன்னைக்கு கட்டைக்கால் கட்டி ஆடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அண்ணன் அம்மங்குறிச்சி ராஜகுமார் அண்ணன் அவர்களுக்காக இந்த மேடையில இன்னைக்கு கட்டைக்கால் கட்டி ஆடிருக்காங்க. ஒரு தடவை அவருக்காக கை தட்டுங்களே. இவ்வளவு பேர் உட்காந்து நாடகம் பாக்குறீங்க.
4 பேத்துக்கு தான் பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். நன்றி.
எனக்காக ரூபாய் 51 அன்பளிப்பளித்த அன்பன்னார் மிருதங்க சக்கரவர்த்தி குமரேசன் அண்ணன் அவர்கள் எனக்காக ரூபாய் 50 அன்பளிப்படுத்தியுள்ளார். அன்பளிப்படுத்த அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ம்.
உண்மையிலுமே ஒரு இருக்கிற வந்து கிராமத்து மக்கள்கிட்ட அன்பளிப்பு வாங்கிடலாம், அவ்வளோ சீக்கிரம் வாங்கிடலாம்.
ஆ.
அவங்க வந்து மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கொடுக்குறவங்களும் இருக்காங்க, விளம்பரத்துக்காக கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ஆமாம். ஆ.
உண்மை அது. நம்ம பேரை சொன்னாலே போதும் மேடையில் அப்படின்னு விளம்பரத்துக்காக கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
இருக்கு. ஆ. சரி.
அதே இது நம்ம பண்ற தொழில் பிடிச்சு அவங்களையும் அறியாம அன்பளிப்பு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ம். ஆ.
ஆனா ஒரு கலைஞன்ட்ட நான் அன்பளிப்பு வாங்குறது தான் பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
உண்மையிலுமே கலைஞனுக்கு கலைஞன் பிடிச்சிருந்தா தான் அன்பளிப்பை வாங்க முடியும்.
ஆமா.
இவர்பட்ட அன்பு சகோதரர் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு அண்ணார் குமரேசன் அண்ணன் எனக்காக ரூபாய் 50 அன்பளிப்படுத்தியுள்ளார். அன்பளிப்படுத்த அண்ணன் அவர்களுக்கு எனது சார்பிலும் எங்களது நத்தம் கலை அமுதம் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் புதுக்கோட்டை நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எல்லா சங்கமும் ஒன்று சேர்ந்து நடிக்குது இன்னைக்கு.
ஆமாம், ஏன்னா என்ன இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து திண்டுக்கல் சங்கம், நம்ம நத்தம் சங்கம், புதுக்கோட்டை சங்கம், மணப்பாறை சங்கம், எல்லா சங்கத்திலையுமே ஒவ்வொரு ஆளும் இன்னைக்கு அண்ணன் ராஜ்குமார் அண்ணன் பொறுக்கி பொறுக்கி போட்டிருக்காரு.
ஆமா. ஆ. ஆ. பொறுக்கியவா?
என்ன பொறுக்கிங்கிற அவர் போய் பொறுக்கி பொறுக்கி எத்தனை சொல்றிய?
இல்லை இல்லை அது இல்லைண்ணே, ஆமாம் ஆமாம், அந்த பொறுக்கி எடுத்து போட்டிருக்காரு.
ஆட்களை தேர்ந்தெடுத்து அப்படி சொல்ல வர்றீங்க. பொறுக்கி ஆ.
தேர்ந்தெடுத்துன்னு சொல்லணுமா, செலெக்ஷன் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆ சரி. ஆ.
அப்படி சொன்னா தான் சில பேருக்கு புரியும்.
எப்படி வேணாலும் சொல்லலாம்.
உண்மையிலுமே கட்டக்கால் கட்டி ஆடுறதை வந்து 2 வருஷமாக விட்டுட்டேன். வேணா ஒரு டைல்ஸ் மேடையில் வள்ளிக்கு விட்டு மேடையிலேருந்து கீழே விழுந்து மொழிங்காலில் ஒரு வெட்டு, இந்த பெருவரில் பக்கத்து விரலில் அந்த விரலில் மூட்டு கட்டாகி காலில் ஒரு 6 தையல், இந்த மொழிங்காலில் ஒரு 8 தையல் போட்டு ஒரு வருஷம் நாடகம் ஆட முடியாமே போச்சு. இருந்தாலும் மறுபடியும் நம்ம கட்டக்கால் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். இருந்தாலும் அண்ணன் ராஜ்குமார் அண்ணன் சொன்னார், தம்பி வரிசையாக நம்ம ஊரில் அந்த கல்லம்பட்டியில் நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு, நிறையா பப்பன் டான்ஸே வந்திருக்காங்க, அதனால் நீங்கள் ஒரு வித்தியாசமாக ஒன்று ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு. அதனால் யதார்த்தமாக அது எப்பயுமே வண்டியிலே கிடந்தது, எடுத்து இன்னைக்கு கட்டி ஆடி இருக்கேன். கைதட்டி அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, கைதட்டாத அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அவங்க கை தட்டி ரசிச்சாங்க, அவங்க பூரா கை தட்டாம ரசிச்சுட்டு இருக்காங்க.
கைதட்டாமல் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிடுறேன்.
ஆமா.
மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆ.
அதனால நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
சரிங்க சரிங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் என்ன ஆகலையில?
அதான பார்த்தேன், ஆயிருந்தா தான் தொங்கி இருக்கும்ல கழுத்துல தாலி.
என்னதியா? தாலியா? சரி.
ஆமா, உனக்கும் கல்யாணம் ஆகல, சத்தியமா சொல்றேன், எனக்கும் கல்யாணம் ஆகல.
ஆகலே. ஆகலையா?
எங்களுக்கு அழகு
உங்களுக்கு ஆகலாம் கல்லை கட்டி தொங்க விடுங்க.
அந்த வேலை முதல்ல நீங்க செய்யுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
நான் வந்து அப்படின்னாக்கா ஒரு லட்சம் கட்டி விடுவேன், அது வரைக்கும் பூலோகத்தை நோக்கி போகட்டும் அப்படின்னு இருக்கட்டும்.
சரி. ஆ.
உன்னை பார்த்ததுமே எனக்கு காதல் வந்துருச்சுமா.
பார்த்ததுமே காதல் வந்துருச்சா?
ஆமா, காதல் பண்ணா பக்கத்துல வரணும், பக்கத்துல வந்தா தானே காதல் வரும்.
ஆ. பக்கத்துல வருமா? அப்பதான் காதல் வருமா?
பக்கத்துல வாமா, இந்த கேப் இருக்க கூடாது, ஆல்ரவுண்டுக்காரர் உள்ள நுழைஞ்சிருவாரு.
நீ நுழைவ முழியா பார்த்தாலே தெரியும்.
ஆமா, இங்க வாமா, நல்லா கட்டி எப்படி
கட்டியா பிடிக்கணுமா?
கெட்டி கெட்டியா கெட்டியா.
இல்ல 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 கெட்டியா கெட்டியா கட்டி பிடிக்கணும்.
ஆமா, நான் கூப்பிட்ட உடனே இப்படி வாரியே, யாரு கூப்பிட்டாலும் இப்படித்தான் போவியா?
சரி முகரையா பாரு.
அப்படி மட்டும் போக கூடாது. யாரு காதல் பண்றாங்களோ அவங்களோட மட்டும்தான் போகணும்.
அப்படி சொல்லுங்க.
அதனால என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்?
எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே காதலா பண்ணிடலாமா?
ஒரே காதலா அப்படின்றீங்களா?
தீட்டுமா.
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும், ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். சேத்து மேலே நாத்து போலே, நாத்து மேலே குளிர் காத்த போலே,
உன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து போட தோணும், உன் கண்ணா பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
ஒத்த விழியால பேசுற, ஒன்னு ரெண்டு தாள வீசுற, சொப்பனத்தில் மூச்சு வாங்குற, சொல்ல முடியாம ஏங்குற, ஏனையா அந்த மாதிரி ஏங்கணும் நடு ராத்திரி, தேவையா இந்த மாம்பழம் ஏனையா எடு சீக்கிரம், அச்சமும் விட்டு தான் வந்துட்டே, சுச்சமும் உங்கிட்ட விட்டுட்டே, அதை விட்டு தள்ளு என்ன கட்டிக்கொள்ளு.
உன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து போட தோணும், உன் கண்ணா பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
தென்னை மரக்கீத்து ஆடுது, தெற்கு திசை காத்து பாடுது, என்ன மெதுவாக தீண்டுது, உன்னை என்ன சேர தூண்டுது, ஆசைய அடக்காக்குற, யாரையோ எதிர்பார்க்கிற, காதல அள்ளி வீசுற, காலைய கட்ட பாக்குற, என்னையா செய்யட்டும் பொண்ணுன்னா துக்கத்தை விட்டது கண்ணுதான், ஒரு தேகமாச்சா ரொம்ப தாகமாச்சா.
உன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து போட தோணும், உன் கண்ணா பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
சேத்து மேலே நாத்து போலே, நாத்து மேலே குளிர் காத்த போலே, உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும், ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.